எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் பார்த்து வியந்த ஒரு தம்பதியர், ஆதர்ச தம்பதியர்னு சொல்லுவாங்க அல்லவா, அப்பேற்பட்ட ஒரு தம்பதியரை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போகிறேன். எனக்கு ஒரு தோழி இருக்காங்க. அந்த தோழி இருக்கிற ஊரில் தான் அந்த தம்பதியரும் இருக்காங்க. அந்த தோழி வந்து என்கிட்ட பேசும்போதெல்லாம் அந்த தம்பதியரை பற்றி ரொம்ப பெருமையாக ரொம்ப புகழ்வாங்க. அவங்க அப்படி சொல்ல சொல்ல எனக்கு வந்து அவங்கள பார்க்கணும்னு ஒரு ஆசை. அப்போ அதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பும் அளித்தான். நான் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அளித்தான். நாங்கள் ஒரு 4 பேர் அந்த ஊருக்கு போயிருந்தோம், ஒரு விஷயமா போயிருந்தோம். போயிட்டு எங்கள் தோழி வீட்டுக்கு போயிட்டு அதோட சொன்னோம், இந்த மாதிரி அவங்கள பார்க்கணும், இந்த தம்பதியரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் கூட்டிக்கிட்டு போனாங்க. அதில் போய் காலிங் பெல்லை அழுத்தினோம். அழகான ஒரு தாயார் அழகிய இன்முகத்துடன் வந்து கதவை திறந்தாங்க. சலாம் எங்களுக்கு முன்பாக அவங்களே சொல்லிட்டாங்க. சலாத்தில் கூட அவங்க முந்தி கொண்டாங்க. அட வீட்டுக்குள்ளே போனோம். எங்களுக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வீடு அவ்வளோ ஒரு தூய்மையாக இருந்தது. அந்த ஒரு மன நிறைவு கொடுத்தது. அந்த வீட்டுக்கு நுழைஞ்சவொடனே ஒரு அமைதி, நிறைவு, இப்படி இந்த மாதிரி அந்த வீடுக்குள்ள நுழைஞ்சோடனே எனக்கு வந்து ஒரு வித்தியாசமாக நான் அந்த வீட்டை நான் வந்து உணர்ந்தேன். மற்றபடி அவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியலை, நான் உணர்ந்தேன். நடு ஒரு ஹால் இருக்குது. ஹால் ஃபுல்லாக கபோர்டு அடித்து வச்சுருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் வெறும் புக்ஸாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு எளிமையான அந்த ஒரு வீடு. அதாவது பெருங்கொண்ட வீடும் இல்லை, ஒரு பெரிய ஆடம்பரமான வீடும் இல்லை, நிறைய சௌகரியங்கள் கூட அங்கே இல்லை. அந்த அளவுக்கு இருக்குது அந்த வீடு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சின்னதாக அந்த வீடு இருக்குது. அப்போ எங்களை வந்து இருக்கையில் அமர சொன்னாங்க. அந்த தாயார் இருக்கையில் அமர்ந்தோம். அதோட கொஞ்ச நேரத்தில் தந்தை வந்தாங்க. வரையிலே கையில் ஜூஸ் தட்டோடு தான் வந்தாங்க. எங்களுக்கு அது அந்த சமயம் தேவைப்பட்டது. ஏன்னா அந்த நேரம் சரியான வந்து வெயில் காலம். அதோட ஜூஸ் தந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாயார் தண்ணியும் மல்லிகைப்பூ கொண்டு வந்தாங்க. அப்போது வந்து எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டோம். அதோட வந்து தந்தை சலான்னு சொன்னாங்க. நான் அவங்க இருந்தாங்க, இருக்கையில் இருந்தாங்க. நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்கக்கிட்ட ஒரு சில கேள்விகள் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. நான் ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். ஆனால் அவங்க சொல்ல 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 எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை நான் இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன்.
முதல்ல வீட்டுக்கு யார் போனாலுமே முதல்ல அவங்க வந்து மல்லிகைப்பூவும் தண்ணியும் தான் கொடுப்பாங்களாம். அது வந்து அதே மாதிரி முதல்ல அதான் கொடுத்தாங்க. அழகான சின்ன டம்ளரில் தண்ணியும் மல்லிகைப்பூ. நம்ம வந்து அது அந்த தண்ணியை கூட இவ்வளோ தந்துட்டாங்களேன்னு நம்ம திகைக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து மனிதருடைய மனங்களை அவ்வளோ அழகாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. தண்ணி கொடுத்தாங்க. அதோட கொஞ்ச நேரம் கழிச்சு ஜூஸ் சாப்பிட்டோம். அப்புறம் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், ஏம்மா நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க, உங்கள் பசங்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறப்போ அவ்வளோ அழகாக பதில் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அருளால் நாங்கள் தனியாகவே இல்லைம்மா, எங்கள் கூட இறைவன் இருக்கிறாம்மா, நம்ம யாருமே தனியாக இருக்க முடியாதும்மா, இறைவன் கூட இருக்கான். இறைவன் கிருபையால் எங்களுக்கு எல்லாம் மனசில் பலத்தை கொடுத்துருக்கான், உடலில் வலுவை கொடுத்துருக்கான், காலும் கை எங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குமா. இது நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி, முதுமையில் வர்ற நோய் நொடி கூட எங்களுக்கு வந்தது கிடையாதும்மா, நாங்கள் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது நமக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு விஷயம், அவங்கள பார்த்தா அவங்களுக்கு வயசு வந்து தாயாருக்கு 80 வயசுன்னாங்க நாங்கள் போகிற சமயத்தில், அந்த தந்தைக்கு 90 வயசுனாங்க. அப்போது இவங்க 80 வயசு 90 வயசுக்காரங்களாவே எங்கள் கண்ணுக்கே தெரியல. எனக்கு பார்க்கும்போது அந்த தாயாரை பார்க்கும்போது ஒரு 50 வயசு மாதிரி தோணுச்சு. அந்த தந்தையை பார்க்கும்போது ஒரு 60 வயசுக்காரங்க கூட அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுண்டு அவ்வளோ தூய்மையாக இருக்காங்க. இது அழகாக வந்து தலை சீவி அதில் கொண்டு போட்டு அதில் கொஞ்சமாக பூ வச்சு கண்ணுக்கு சுருமாயிட்டு, அதாவது ஒரு இறைவனுடைய திருவசனத்தை முற்றிலும் அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய ஒரு தம்பதியராக அவங்க இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டும் இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க அவங்கள பற்றி, சரி உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னோடனே, எங்களுக்கு 12 பிள்ளைங்கம்மா, 6 பொம்பளை பிள்ளை, 6 ஆம்பளை பிள்ளை, எல்லாரும் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம். பேரம்பேத்தியோட பிள்ளைகளுக்கு கூட கல்யாணம் பண்ணியாச்சுமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் எங்களை கூப்பிட்டாங்க, எங்கள் கூட வாங்க உங்கள் கூட வாங்கண்டு. எங்களுக்கு யாருக்கிட்ட போகவும் இஷ்டம் இல்லைம்மா, அவங்கவங்க நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க வேலை கூட ஒரு ஆள் வச்சுக்கிறல, எல்லா வேலையுமே அவங்களே செய்கிறாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி நற்பெயர் பெற்ற பெண்களை ஒரு தம்பதியை பார்க்குறது எவ்வளோ பெரிய ஒரு அபூர்வமான செயல். அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே வராங்க, இந்த மாதிரி வாழ்க்கை நிறைய கஷ்டப்பட்டோம்மா, எண்ணிலடங்காத கஷ்டப்பட்டோம், ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனால் அது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தந்தை என்ன பண்ணுவாங்களாம், இந்த தாயார் என்ன சொன்னாலும் மறுத்து பேச மாட்டாங்களாம். அவங்க சொல்கிற விஷயத்த அதை வந்து அவங்களுக்கு நல்லதுன்னு பட்டா உடனே பற்றி பிடிச்சிக்கிட்டு அது வந்து வாழ்க்கையில் நாங்கள் முன்னுக்கு வந்தோம் அப்படின்னு அந்த தந்தை சொல்கிறாங்க. எங்களுக்குள்ள இது நாள் வரைக்கும் சண்டைங்கிற பேச்சே கிடையாது, நாங்கள் கோவப்பட்டது கிடையாது, கத்துனது கிடையாது. இப்போ எப்படி இருக்கோம்ல, கல்யாணம் ஆன அன்னைக்கு நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நாங்கள் இன்னைக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய மூஞ்சியில் வந்து அவ்வளோ ஒரு பிரகாசம் தெரியுது.
உண்மையிலேயே வந்து இறைவன் கொடுத்த வரம் அவங்களுக்கு. 12 பிள்ளைங்கள் பெற்று வளர்த்துருக்காங்க. இவங்க எவ்வளோ சந்திச்சிருப்பாங்க வாழ்க்கையில். அவங்க அதெல்லாம் பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல. அவங்க வந்து அதெல்லாம் வந்து இறைவன் கொடுக்குறதுமா. ஒரு கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், துன்பம் வரும், இன்பம் வரும். துன்பம் வரும் நம்ம துவண்டு போயிடக்கூடாது, இன்பத்தை கண்டு நாம ஆடக்கூடாது. இதுதான் இறைவன் நமக்கு வகுத்து தந்த சட்டம். குர்ஆனை ஹதீஸை நீங்கள் முழுமையாக பேணினீங்கன்னா ஒவ்வொரு மக்களும் இப்படி வாழ முடியும் அப்படின்னு அவங்க குர்ஆன் ஹதீஸையும் அவ்வளோ அழகாகவும் எடுத்து சொன்னாங்க. அப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கடைசி பிள்ளை கல்யாணம் ஆனதோடைய அவ்வளோ சொத்து அவங்களுக்கு இருந்திருக்கு. நான் இதில் இன்னொரு விஷயம் நான் மறந்துட்டேன். இவங்க நிறைய நாடுகளுக்கும் போயிருக்காங்க. கூட வந்து இந்த தாயாரும் தான் போயிருக்காங்க. அந்த தந்தை வந்து எங்கே போனாலும் இவங்களை அழைச்சிக்கிட்டே தான் போவாங்களாம். எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையும் அவங்க அந்த மாதிரி இவங்களை அழைச்சிக்கிட்டு போகிற சூழ்நிலை வந்தால் தான் வெளிநாட்டுக்கே போவாங்களாம். அந்த மாதிரி போயிருக்காங்க. இங்கே வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுடைய ஈமான் வந்து அந்த அளவுக்கு வலுவாக இருந்திருக்கு. இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது அவங்க ரத்தத்தோட அப்படியே உறவோட பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆதர்ச தம்பதிகள் நிச்சயமா இந்த உலகத்துல இருக்காங்க, இனியும் வரணும். இந்த மாதிரி மக்களை பார்க்கறதே எனக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பெரும் ஒரு வரமா பாக்கியமா நான் நினைக்கிறேன். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகள், அவங்க சொன்ன விஷயம், சொத்தெல்லாம் என்ன பண்ணாங்களாம், பிரித்து கொடுத்துட்டாங்களாம். எந்த பிரச்சனை எந்த ஒரு இதுவும் இல்லையா, முறைப்படி நாங்கள் எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டோம். எங்களுக்கு இருக்கிறது இந்த வீடும், இந்த வீட்டை ஒட்டினா கூட 2-3 வீடு வாடகை கொடுத்துருக்காங்க. அந்த 2-3 வீடு வாடகை பணத்தில் எங்களுடைய காலங்கள் போயிட்டுருக்கு. எங்களுக்கு யாரோட உதவியும் தேவைப்படலை, எங்களுக்கு இறைவனோட உதவி நேரடியாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளவு தூரம் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க 12 பிள்ளைகளும் இறைவன் அருளால அவ்வளோ செல்வந்தராக இருக்காங்களாம். இந்த பேர குழந்தைகள் அவங்களும் செல்வந்தராக இருக்காங்களாம். இந்த பேர குழந்தைகளோட பிள்ளைகளை கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். அப்போ இவங்க வந்து அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே வர்றாங்க. கடைசியாக ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்கள் எங்களுக்காண்டி ஒரு துவா பண்ணுங்க, நாங்கள் வந்து கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நானும் என் கணவரும் பிரிஞ்சதே கிடையாதுன்னு முதல்ல ஒரு வார்த்தை சொன்னாங்க. எந்த சூழ்நிலையும் ஒரு இரவு கூட என் கணவர் என்னை விட்டு பிரியலை, ஒரு நாள் கூட பிரியலை. அந்த அளவுக்கு எங்களுடைய உறவு இருந்தது. இதே மாதிரி எங்களுடைய இறப்பும் இப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் இறைவன்ட்ட ரொம்ப பிரார்த்தனை பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கையில அந்த தாயார் சொல்கிறாங்க, நான் வந்து முதல்ல போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தந்தை சொல்கிறாங்க, இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாத்தான் நம்ம இருந்து போகணும். அதுக்கு திரும்ப தாயார் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் முதல்ல மரணிச்சிடுறேன், எனக்கு பின்னால் நீங்கள் மரணிங்க. ஏன்னா எனக்கு வந்து பாத்திமா நாயகி மாதிரி மரணிக்கணுங்கிற ஒரு ஆசை, பாபர்சியாக நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மனசு நிறைவாக இருந்தது. நம்மளுடைய கஷ்டம் துன்பமெல்லாம் தவிடுபொடியாக போச்சு இவங்களை பார்க்குறப்ப. இப்படி ஒரு வலுவான ஈமான், இப்படி ஒரு தூய்மையான ஈமான், கணவன் மனைவி உறவுக்குள்ள அவங்க வந்து இவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவ்வளோ உங்களுக்கு இப்போ சொன்னால் 10-15 வீடியோ என்னால் போட முடியும். அவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க தயங்கி நிற்கிறப்போ இந்த தாயார் இந்த தந்தைக்கு அவ்வளோ உதவியாக இருந்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கு சப்போர்ட்டாக வார்த்தைகளாலும் செயலாலும் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு துணையாக இருந்திருக்காங்க. இதனால் வரைக்கும் அவங்க கோவமே பண்ணலைன்னா பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் நாம் பற்றி பிடிச்சுக்கிறோன்னு. இன்னொரு விஷயம் இருக்குது, மனிதனுக்கு ஆரோக்கிய குறைவு எதில் வர்றது? சாப்பாடுலாம் கிடையாது. முதல்ல நான் வந்து கோவப்படக்கூடாது. ஒருத்தன் கோவப்பட ஆரம்பித்தால அவனுடைய மூளையில் இருக்கிற செல்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். அது பாதிக்கப்பட்ட நேரம் ஹார்ட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் இரத்த நாளங்கள், நரம்புகள், எலும்புகள் எல்லாமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தன் கோபப்படும் போது இந்த தன்மையே மாறிடும். எப்படி ஒரு வெயில் காலத்தில் மழை பெஞ்சால் எப்படி அந்த தன்மை மாறுது, மழை காலத்தில் வெயில் போட்டால் எப்படி தன்மை மாறுது, அப்படி மாதிரி மாறிடும். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி ஒரு தம்பதியரை பார்த்து நம்ம வாழ்க்கை முறையை நாமளும் அமைச்சுக்கிடுவோம். இப்போ சஹாபி பெண்கள் வந்து அவ்வளோ ஒரு தூய்மையானவளாக இருந்தாங்க. அது நம்மளுக்கு நம்ம பார்க்கல. ஆனால் இப்படிப்பட்ட மக்கள் வந்து வாழ்கிறா, நம்ம கூட வாழ்கிறாங்க, ஒரு ஊர்கள்லையும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இன்னும் எத்தனையோ ஊரில் இப்படிப்பட்ட சிறப்பான மக்கள் இருப்பாங்க. அது மாதிரி அவங்கள பின்பற்றி நாமளும் வாழுவோம். கணவன் மனைவி உறவுங்கிறது இறைவன் தந்த ஒரு புனிதமான உறவு. அதை முழுமையாக பேணி நாம் வந்து எந்த விதத்திலும் கணவனுக்கும் மனைவிக்கு பிணக்கு வராமல், இணக்கு வராமல், இந்த தலாக்குங்கிற வார்த்தையே இல்லாமல், நீ எனக்குள்ள ஒரே ஒரு தாரக மந்திரம் என்ன தெரியுமா? ஒருத்தனுக்கு ஒருத்தி. எனக்கு எப்பவுமே அதே பிடிக்கும். எனக்கு இந்த ரெண்டாவது கல்யாணம் பிடிக்கிறது பண்ணுறது பிடிக்காது. ஒரு மனைவி இருக்கிறப்ப போய் இன்னொரு பெண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வர்றது, தெரியாமல் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து இழிவான செயல். உங்களுக்கு ஆரோக்கியமான குடும்பத்துக்கு, உங்களுக்கு இல்லறத்துக்கு தகுதியான மனைவி இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஒருத்தரே போதும். அவங்க கூட அழகான முறையில் வாழுங்க. உண்மையிலும் மறுமையிலும் இறைவன் உங்களை கண்ணியப்படுத்துவான், மேன்மைப்படுத்துவான். அந்நிய பெண்களை கெட்ட எண்ணத்தோடு நோக்காதீங்க. அதே மாதிரி சகோதரிகளே, அந்நிய ஆண்களையும் கெட்ட எண்ணத்தோட நோக்காதீங்க. நமக்கு இறைவன் காட்டிய பாதை ரொம்ப ரொம்ப இலகுவானது. சொர்க்கத்துக்கு நம்ம நேராக கூட்டிகிட்டு போயிடும். ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம உள்ள மட்டும் தூய்மையாக இருந்தால் போதும். இந்த உள்ள மட்டும் தூய்மையாக இருந்தால் இறைவனுக்கு எவ்வளோ நம்மளை பிடிக்கும் தெரியுமா? இறைவன் நம்மளை கையை பிடிச்சே நேராக கூட்டிட்டு போய் சொர்க்கத்துக்கு விட்டுருவான். அந்த மாதிரி ஒரு நமக்கு பாக்கியம் நம்ம முன்னாலே இருக்குது. அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், இப்போ வருத்தமான விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் கிட்டத்தட்ட அவங்கள பார்த்துட்டு வந்து ஒரு 7 வருஷம். அவங்க இந்த சமீபத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மரணிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே மரணிச்சிருக்காங்க. அதுதான் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா, ஃபஜர் தொழுகைக்கு அப்புறம் தாயார் மௌத்தா இருக்காங்க. ஃபஜர் தொழுதுட்டு தஸ்பீ ஓதிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே அவங்களுடைய ரூஹு இறைவன் கைப்பற்றி கொண்டான். இந்த தந்தை வந்து லுஹா தொழுதுட்டு இருந்திருக்காங்க. ஒரு 11:30 மணிக்கு லுஹா தொழு முடிஞ்சோட இவங்களுடைய உயிர் இறைவன் கைப்பற்றி கொண்டான். ரெண்டு பேரும் ஜனாசம் ஒரே நாள் அடக்கம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து பேர் பெற்ற நல்ல மனிதர்கள் நம்ம கூடவே வாழ்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டும் இருக்காங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, உண்மையான கணவன் மனைவியாக உள்ளத்துக்குள் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. உள தூய்மையுடன் கணவன் மனைவி உறவுகளை பற்றி பிடித்து கொண்டு அழகான முறையில் வாழ்க்கை நடத்தி நல்லதொரு சந்ததியை நம் சமுதாயத்துக்கும் இந்த நாட்டுக்கும் நம் வீட்டுக்கும் தர வேண்டியது ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மீதும் கடமையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் சந்ததிகளும் இதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணி, இறைவன் அருளால் இந்த சின்ன செய்தியை சொல்றதுக்கு எனக்கு இறைவன் தந்த ஒரு பாக்கியத்துக்காக இறைவனுக்கு நன்றியை செலுத்தி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.